வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் நிறுவன தலைவர் பேசுகிறேன். சமீப காலமாக சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இதை அநேகர் அறிந்திருக்கிறீர்கள். என்ன வீடியோ என்பதை உங்களுக்கு தெரியும் என்று நான் எண்ணுகிறேன். மதிப்புக்குரிய போதகர், சிறுபான்மை நலத்துறையினுடைய மெம்பராக இருக்கக்கூடிய அன்பு போதகர் சொர்ணராஜ் ஐயா அவர்கள் ஒரு காணொலியை நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அவர் பதிவு செய்திருந்தார். அது இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பயங்கர வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டு இருக்கிறது என்பதை என் அன்பு கிறிஸ்தவ உறவுகள் அறிந்திருப்பீர்கள். இதில் ஒரு சில கேள்விகளும் ஒரு சில சந்தேகங்களும் எங்களுக்கு எழும்பிக் கொண்டிருக்கிறது. இதை என்னை போனில் தொடர்பு கொண்டு அநேக ஊழியர்கள் இதை கேட்டார்கள். சொன்ன வீடியோ, முதலில் ஒரு வீடியோவை அவர் பதிவிட்டிருக்கிறார். அதில் அவருடைய முகம் மட்டுமே இருக்கிறது, அவருடைய வாய்ஸ் மட்டுமே இருக்கிறது, அவர் மற்ற எதுவும் அதில் இல்லை. இதனால் அநேகர் குழப்பம் வருகிற சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் இப்போ அறிவியல் டெக்னாலஜி அதிகமாக பரவி கொண்டிருக்கிற சூழ்நிலை, ஏஐ என்று சொல்லக்கூடிய இந்த நிலையில் இப்படி ஒரு வீடியோ வெளியே வரும்போது மிகவும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை அவர் கொடுத்திருந்தால் நலமாய் இருந்திருக்கும். முறையாக அவரே நேரடியாக பேசியிருந்தால் நலமாய் இருந்திருக்கும். அதுல என்ன சொல்லுகிறார்? அனுமதி வாங்காமல் இருக்கக்கூடிய அனைவரும் சென்னையில் ஒய்எம்சிக்கு நீங்க வந்தீர்களானால் உங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கான எல்லா வழிமுறைகளும் அங்கே செய்யப்படும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்திற்கு அதிகமான சபைகள் இருக்கிறது. ஒரு சபைக்கு இரண்டு பேர் வந்தால் கூட இந்த ஒய்எம்சி ஹால் தாங்காது. அப்படி இவ்வளவு மக்களை அங்கே வா என்று சொல்வதற்கு என்ன இந்த சூழ்நிலையில் அவசியம் இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியில் எழும்புகிறது. இது அரசியல் நோக்கத்திற்காகவா, இல்ல அரசியல் விளம்பரத்திற்காகவா, இல்லை தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், இந்த ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் உடைக்கப்படுகிறார்கள், நசுக்கப்படுகிறார்கள், தன் சொந்த நிலத்தில் திருச்சபை நடத்த முடியாதபடி வாழ்ந்து முடியாதபடி ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. வலதுசாரிகளாகிய இந்து முன்னணியும் இப்படி போன்ற பிஜேபி ஆட்சியும் இவர்கள் கிறிஸ்தவர்களை ஆஹ் சொந்த நிலத்தில் கூட திருச்சபை நடத்தக்கூடாது, சர்வாதிகார ஆட்சி போல இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை சரி செய்வதற்காக இவர்கள் இங்கு அழைக்கிறார்களா, இல்லை இவர்களை ஓட்டு இன்றைக்கு வேற கட்சிக்கோ மாற்று போய்விடும் என்ற சூழ்நிலையில் இவர்கள் இப்படிப்பட்ட வீடியோ பதிவு செய்திருக்கிறார்களா என்ற சந்தேகம் தான் இருக்கிறது. இதை நாங்கள் உண்மை என்று அங்கே எண்ணவில்லை, ஆனால் சந்தேகம் இருக்கிறது. இப்படி இப்படிப்பட்ட நபர்களை எல்லாரும் சென்னைக்கு வாங்க என்று சொன்னால் என்னுடைய கேள்வி என்ன, நாங்கள் ஏன் என்ஓசி வாங்க வேண்டும்? நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் முதலில் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணிருக்கணும். ஜிஓ எடுத்து சிறுபான்மை ஆணையர் அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும், யாருக்கெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது, யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அங்கங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் சென்று சிறுபான்மை ஆணையம் இருக்கிறது, அங்கே சென்று உங்களுடைய மனுவை கொடுங்கள், உங்களுக்கு நாங்கள் பரிசீலனை செய்து அதற்கான வழியை வகுக்கிறோம் என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அதை ஒரு நாளும் அவர் சொல்லவில்லை. மாறாக நான் கேட்கிறேன், நாங்கள் எதற்காக என்ஓசி வாங்க வேண்டும்? இது என் நாடு, என் உரிமை, நான் என் சொந்த நாட்டில் வாழ்கிறேன், எனக்கு விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்கலாம், அதை சொல்லலாம், அதை பரப்பலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் அழகாய் தெளிவாய் சொல்கிற பட்சத்தில் எங்களை என்ஓசி வாங்க வேண்டும் என்று ஏன் எங்களை வற்புறுத்தீர்கள்? நீங்க என்ன செய்திருக்க வேண்டும்? பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய திருச்சபைகளுக்கு என்ஓசி கிடையாது அப்படின்ற ஒரு முறையை கொண்டு வாருங்கள். நாங்கள் ஏன் என்ஓசி வாங்கணும்? என்ஓசி வாங்க முடியாது. நீங்க என்ஓசில எங்களுக்கு தேவை கிடையாது. என் பட்டா நிலம் நான் சர்ச்சை நடத்துறேன், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இது ஆணையம் என்ன செய்திருக்க வேண்டும்? என்ஓசி வாங்காதால வாங்க அப்படின்னா என் தமிழ்நாட்டில் எத்தனையோ கோயில்கள் என்ஓசி இல்லாம ரோட்ல புறம் அரசு புறமோ வந்து கட்டப்பட்டு இருக்கிறது. இதை யாரும் கேட்கல. பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய சபைகளுக்கு என்ஓசி வாங்கும் என்று இந்த மானங்கட்ட சங்கிகள் சொல்லியிருக்க சூழ்நிலையில் எங்களை கூப்பிட்டு என்ஓசி வாங்க என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இது ஏற்புடையதாக அல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, என்ஓசியே கிடையாது, என்ஓசி எங்களுக்கு வேண்டாம். பட்டா நிலமா இருக்கா சர்ச்சை நடத்திக்கோ. அதை தாண்டி அரசு புறம்போக்கு நிலத்தில் நாங்கள் சபை கட்டியிருந்தால் அப்பொழுது நீங்கள் என்ஓசி வாங்க சொல்லி சொல்லுங்க. யாரும் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டில் அரசு புறம்போக்கு நிலத்திலோ ஆக்கிரமிப்பு நிலத்திலோ சபை கட்டவில்லை. அவரவர் சொந்த நிலத்தில் தான் திருச்சபை நடத்துகிறார்கள், கட்டுகிறார்கள். எல்லாம் சொந்த பட்டா நிலம். பட்டா நிலத்திற்கு ஏன் அரசிடம் அனுமதி வாங்க வேண்டும்? நாங்கள் ஏன் என்ஓசி வாங்கணும்? அப்படி என்ஓசி வாங்க வேண்டும் என்று சொன்னால் அரசு அலுவலகங்களில் யாருடைய அனுமதி இல்லாமல் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்துடைய கோயில் கட்டப்பட்டு இருக்கிறது, இதற்கு யார் அனுமதி கொடுத்தது? இதற்கெல்லாம் அனுமதி இருக்கிறது. நான் என் நாட்டுல என் உரிமையை எனக்கு விருப்பப்பட்ட தெய்வத்தை நான் வணங்கணும் அப்படின்னா யாருடைய என்ஓசி வாங்கணும்னா அப்படி நான் என்ன அகதி நாட்டின் அகதிகளா வாழ்ந்துட்டு இருக்கிறேன்? இந்த நாட்டினுடைய பூர்வக்குடி மக்கள் நாங்களா இருக்கிறோம். எங்களை ஏன் நீங்கள் என்ஓசி வாங்க சொல்லி நீங்க வற்புறுத்துறீங்க? என்ஓசி எல்லாம் வாங்க முடியாது. நாங்க எனக்கு விருப்பப்பட்ட தெய்வத்தை நாங்க வணங்குவோம். அதனால ஐயா அவர்களுக்கு, சொர்ணராஜ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய கனிவான கருத்து என்ன அப்படின்னா, எங்களை தயவு செய்து என்ஓசி வாங்க சொல்லி கூப்பிடாதீங்க, மக்களை திசை திருப்பாதீங்க. நாங்க மாவட்ட ஆட்சியரும் போக விருப்பம் இல்ல, உங்க இடத்துல வரவும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா உங்க ஸ்தாபனத்துல ஏகப்பட்ட சபைகள் மூடி கிடக்கிறது. சென்னை தரமணியில ஒரு சபையை நடத்தக்கூடாது என்று சொல்லி, இதே ஏஜி சபையை நடத்தக்கூடாது என்று சொல்லி கோர்ட்ல ஆர்டர் வாங்கி மூடிட்டாங்க. இன்னைக்கு நான் என்ன கேக்குறேன்னா, எதற்காக என்ஓசி என்ற கான்செப்டை கொண்டு வரீங்க? அவரவர் பட்டா நிலம் நீங்க இப்ப அனுமதி வாங்கிக்கோ, அவருடைய சொந்த நிலம் போய் அனுமதி வாங்கிக்கோ, உங்களை எல்லாம் நீங்கள் விருப்பப்பட்ட தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்ற ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுங்க. அதை பாஸ் பண்ண முடியல உங்களுக்கு. தமிழ்நாட்டுல எல்லாரும் சென்னைக்கு வாங்க அப்படின்னா பல ஆயிரம் லட்சம் மக்கள் திரண்டு வந்துட்டாங்கன்னா எப்படி உட்கார முடியாங்க? நீங்க ரெண்டே பேர் உட்கார்ந்து எவ்வளவு மக்கள் எப்படி சந்திப்பீங்க? இதெல்லாம் பொய் பொருட்டுகள் அல்ல, அரசியல் விளம்பரத்துக்காக செய்யக்கூடிய நோக்கமா இருக்குது அல்லவா? இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இதை நாங்கள் ஆதரிக்கவில்லை. ரெண்டாவது வரும்போது நீங்க எல்லாம் சான்று கொண்டு வாங்க. என்ன சான்று கொண்டு வரணும்?
ஆஹ் பட்ட சர்ச்சு பேர்ல இருக்கணும், ஆஹ் முறையா இதெல்லாம் செஞ்சிருக்கணும், இல்ல வாடகை வீட்டுல அக்ரிமெண்ட் போட்டவங்க, இதெல்லாம் என்ன பழக்கம்னே எனக்கு தெரியலங்க. இது என்ன சர்வாதிகார ஆட்சியா நடக்கிறது? மத சார்பற்ற ஒரு நாட்டில் மத சார்பற்ற ஆட்சி ஆளுகிறது. இந்த நேரத்தில் எங்களை அனுமதி வாங்க என்று சொல்வது ஏற்புடையதாக அல்ல. அதனால் என்னுடைய கனிவான வேண்டுகோள், என்னுடைய வேண்டுகோள் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவ வேண்டுகோள் என்ன அப்படின்னா, சொந்த நிலத்தில் நாங்கள் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. நீங்க பட்டாணத்தில் இருக்கிற யாருக்கும் அனுமதி கிடையாது என்ற ஜியோ பாஸ் பண்ணுங்க. அவங்க அவங்க தெய்வத்தை வணங்கலாம், ஜியோ பாஸ் பண்ணுங்க. பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய இடத்திற்குள் இந்த இந்து முன்னணி போன்ற சங் பரிவார் கூட்டங்களும் பிஜேபி கூட்டங்களும் வலதுசாரிகளும் உள்ளே நுழையக்கூடாது, அவருடைய இடம் என்று நீங்க ஒரு ஜியோ பாஸ் பண்ணுங்க. இத பாஸ் பண்றதுக்கு இத்தனை வருடங்கள் ஆகிறது, இது வரைக்கும் ஒண்ணுமே செய்யல. ஆனா எங்களை வந்து அனுமதி வாங்க, அனுமதி வாங்க, அனுமதி வாங்கன்னு சொல்வது ஏற்புடையதாக அல்ல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனா அதனால ஐயா அவர்கள் வேண்டுகோள்னா, எங்களை தொந்தரவு செய்யாதீங்க. அந்தந்த மாவட்டத்துல நீங்க போய் ஆட்சியாளர் அலுவலகம் இருக்கிறது, அங்க போக சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரு சான்றை கொடுக்க சொல்லுங்க. பட்டா நிலம் நான் முறையா நடத்துறேன் அப்படியா, ரைட், ஓகே, உங்க பட்டா நிலமா முறையா நடத்துறீங்களா, நீங்க கடந்து போங்க அப்படின்ற விஷயத்த சொல்லுங்க. அதை விட்டுட்டு தயவு செய்து எங்களை என்ஓசி வாங்க சொல்லுங்க, வாங்குங்க, நீங்க கலெக்டரை பாருங்க, இல்ல என்கிட்ட வாங்க, இந்த கான்செப்டே ராங், தப்பு, இந்த சிஸ்டமே தப்புன்னு சொல்றேன் நான். அதெல்லாம் விடுங்க. நாங்க எங்க பட்டா நிலத்தை சர்ச்சை நடத்திப்போம். அதற்கான ஜிஓவை உடனடியா பாஸ் பண்ணுங்க. எலெக்ஷன் நேரம் இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் இருக்கிறது, அதற்காக இந்த விஷயம் செய்றீங்களான்ற ஒரு கேள்வி எழும்புகிறது. அதனால் உடனடியாக அதை மாற்றி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் மூடப்பட்ட சபைகளை திறப்பதற்கும் தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை வராதபடி ஒரு மிகப்பெரிய ஜியோ பாஸ் பண்ணீங்கன்னா நலமாயிருக்கும் என்று கிறிஸ்தவ முன்னணி சார்பாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.